பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. செப்பனியா மூணு பதினைந்து, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். தீங்கை குறித்து கவலைப்படுறோம். சில பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாகவே இது வந்துருமோ, என் குடும்பமே இந்த பிரச்சனையில் மூழ்கிருமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அதை பற்றியே புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அதுக்கு முந்தின லைனில் இருக்கிற அந்த வசனத்தை அறிக்கை இட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை உங்ககிட்ட வர்றதுக்கே பயப்படும். நீங்கள் பிரச்சனையை பார்த்து பயந்துட்டே இருக்கீங்க. ஆனால் கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார் அப்படிங்கிறத அறிக்கை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அதை விசுவாசிச்சிங்கன்னா, கர்த்தர் உங்ககிட்ட இருக்கும்போது பிசாசின் எந்த கிரியைகளும் இருளோட எந்த கிரியைகளும் உங்கள் பக்கத்தில் வரவே முடியாது. அப்போது வரப்போகிற பிரச்சனையை பார்த்து கவலைப்படுவதை பார்க்கிலும் இருக்கிற ஒளியான இயேசுவை, சந்தோஷமான இயேசுவை, அற்புதமாகிய இயேசுவை பார்த்து சந்தோஷப்படுங்க. உங்கள் பிரச்சனைகள், உங்கள் தீங்கு உங்கள் பக்கத்தில் வரவே செய்யாது. கண்டிப்பாக அது ஓடியே போகும். ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு விசுவாசிக்கணும். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், என் கூடவே கரம் பிடிச்சிட்டு நடத்திட்டு இருக்கிறாரு. அப்போது எந்த பிரச்சனையானாலும் உங்களை பார்க்காது, உங்கள் கூட இருக்கிற இயேசுவை பார்த்து ஓடியே போயிடும். நீங்கள் எப்போ தனியாக இருக்கீங்களோ, எப்போ தனியாக இருக்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைகள் உங்களுக்குள்ளாக வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இயேசு நம்ம கூட இருக்கிறத நம்ம விசுவாசித்து தைரியமாக இருக்கும்போது தான் கர்த்தரால் கிரியை செய்ய முடியும். நம்முடைய விசுவாசத்தின் ஒரு அளவை பொறுத்து தான் கர்த்தரால் கிரியை செய்ய முடியும். ஆனால் வசனம் சொல்லுது, அவர்களுடைய அவிசுவாசத்தினால அவரால் அநேக அற்புதங்களை அங்கே செய்யக்கூடாமற் போயிட்டு அப்படின்னு. அப்படின்னா ஜனங்களுடைய அவிசுவாசத்தினாலேயே இயேசு அந்த இடத்த விட்டு அற்புதம் செய்யாமலே போயிடுறாரு அப்படின்னு இருக்குது. அப்போது நம்முடைய அவிசுவாசம் நமக்கு சில தீங்கு வாழ்க்கையில் கொண்டு வரும். கர்த்தர் நம்ம என்ன விசுவாசிக்கணும்? கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, ஸோ தீங்கு என் பக்கத்தில் வரவே செய்யாது. கர்த்தர் எங்க கூட இருக்கிறாரு, அதனால வியாதி எனக்கு வரவே செய்யாது. கர்த்தர் எனக்கு இருக்கிறாரு, அதனால எனக்கு வறுமை வரவே செய்யாது. கர்த்தர் என் குடும்பத்துக்குள்ள இருக்கிறாரு, அதனால என்னுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், நான் கையிட்டு செய்கிற எல்லா தொழிலும் வேலைகளும் ஆசீர்வாதமாக இருக்கும்னு கர்த்தர் இருக்கிறார். என் தொழிலில் கர்த்தர் இருக்கிறார், என் குடும்பத்தில் கர்த்தர் இருக்கிறாரு, என் பாதைகளில் கர்த்தர் இருக்கிறாரு. ஸோ தவறான பாதைகளில் நான் போக மாட்டேன், நான் தவறான காரியங்களில் சிக்க மாட்டேன், எந்த பிரச்சனையும் எனக்கு சேராது, அணுகாதுன்னு உள்ள விசுவாசம் உங்களுக்கு இருக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நன்மையான பாதைகள் உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்கும். ஆமென்.